அந்த பெண்ணுக்கு மார்பகங்கள் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் 18 இடங்களில் நகக்கீறல் என்று சொல்லப்படுகிறது. மார்புகளை கடித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே காதலித்த காதலன் காருக்குள்ள தான் கூட்டிகிட்டு வந்து அன்பொழுக இருந்தான் அப்படின்னா அந்த பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி அவன் திருமணம் செஞ்சுக்கலைன்னா அவன் என்ன பண்ணலாம்? இப்போ அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அந்த மகிழுந்து உண்மையிலேயே உள்ள கசம்சா வேலை நடந்ததாகத்தான் தகவல் சொல்லுது. இல்லைன்னா அந்த இடத்துக்கு அந்த மகிழுந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. பேசிக்கிட்டு இருக்கிறது எதுக்கு அந்த இடத்துக்கு? இப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னா, காருக்குள்ளே பின் இருக்கையில் தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. முன் இருக்கையில் அந்த பொண்ணோட துப்பட்டா, அந்த முன் இருக்கையில் அந்த பொண்ணோட அந்த பேக்கெல்லாம் இருக்குது. சரிங்களா?
ம், ம்.
இவன் டிரைவர் சீட்டில் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டிலையும் கிடையாது. அவன் ரெண்டு பேருமே பின் சீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கிறான். விடுதியிலிருந்து அந்த பொண்ணு எப்படி வெளியே போணுச்சு? விடுதிக்கும் இந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? சில பேர் சொல்கிறாங்க அதை ஒன் டே ஆப்பில் வந்து பழகி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, அவங்க அக்கா மூலமாக அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அவன் வந்து ஒரு இடைத்தரகர். நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையாகவே இவன் வந்து ஒன் டே ஆஃபில் வந்து 10,000 கொடுத்து இவன் படுக்க கூப்பிட்றான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அலங்காடு தேவையில்லையே. அவன் எங்கேயாவது அறை போட்டு தங்கி சொகுசாக இருந்துட்டு போயிருக்கலாம் தானே. கேடுகட்ட ஆட்சி நடக்கிற போது அந்தந்த பெண்கள் தனி உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது நல்லாட்சி இருந்துச்சுன்னா நீ நடுக்காட்டுக்குள்ளே ஓட போகலாம். இப்போ இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனே என்ன செய்வார்னா, எஸ்பிலேருந்து டிஎஸ்பி வர எல்லாரையும் தூக்கி அடிப்பாங்க. இங்கே அந்த ஆய்வாளரை கூட பதவி நீக்கம் செய்யலைங்க. ஏன் காவல்துறை இதுவரை அந்த 3 பேருடைய குற்றவாளியின் முகத்தை காட்டாமல் இருக்கிறீங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. எல்லைக்குட்பட்ட காவல் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யாதது ஏன்? அந்த பெண்ணுக்கு நிவாரணத் தொகை அறிவிக்காதது ஏன்? குற்றவாளிகளுடைய முகத்தை காட்டாமல் இருப்பது ஏன்? அவசரப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்திரிகையாளர்களை சந்தித்ததின் மர்மம் என்ன? தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்பதை ஒத்துக்கொள்வீர்களா? இந்த இடி ரைடு KN Nehru 888 கோடி, இதை மூடி மறைப்பதற்கு ஒரு சம்பவம் இந்த அரசுக்கு கிடைச்சி அதை மூடி மறைக்கிறான்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை என்கின்ற செய்தி வந்து இன்றைக்கு வேறு வகையில் பேசுவதா பலரும் தெரிவிச்சுட்டு வராங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு பட்ட பகல்லே வந்து ஒருத்தவங்க போறாங்கன்னா செயினை பறிக்கிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அந்த இடத்துல அந்த பொண்ணு எதற்கு போகணும், அப்படி போனனால தானே இப்படி சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்ற மாதிரியான செய்திகள் தான் அதிகமாக பேசப்படுது. இந்த பெண்ணிற்கு ஒரு அநியாயம் நடந்திருக்குது என்ற செய்தியை பெரிதாக பேச மாட்றாங்க. ஒருவேளை இந்த ஆளும் திமுக இந்த மாதிரி சதி வேலையை பார்க்குதா நீங்க நினைக்கிறீங்களா?
பெண்களுக்கான பாதுகாப்பை அவரவர்களை உருவாக்கி கொள்ள வேண்டிய துர்பாக்கிய நிலை தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது என்றால்
ம்.
அதற்கு காரணமே இந்த திருட்டு மாடல் ஆட்சி தான்.
இல்லை, இதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான இருட்டு இடத்துக்கு, புதருக்கு, காடுகள்லாம் தனித்தனியா பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, கேடுகட்ட ஆட்சி நடக்கிற போது அந்தந்த பெண்கள் தனி உரிமையை பாதுகாத்து கொள்ள வேண்டும்.
ம்.
இது நல்லாட்சி இருந்துச்சுன்னா நீ நடுக்காட்டுக்குள்ளே ஓட போகலாம், தப்பு கிடையாது.
இல்லை, 11 மணிக்கு மேல என்ன வேலைன்ற கேள்வியை
நான் 11 மணிக்கு மேலே 1008 இப்போ வந்து இடி நிறுவனங்கள்லாம் ஐடி நிறுவனங்களுக்கு பெண்கள் வேலைக்கு போகிறாங்க.
ம்.
அதை போய் கேட்க முடியுமா? ஏன் 11 மணிக்கு மேலே வேலைக்கு போகுது அந்த பிள்ளை அப்படின்னு யாராவது பேச முடியுமா? போகிற இடத்துக்கு போகிறதுனால தப்பிக்குதுங்க, சரியாக இருக்குதுங்க. இப்போ ஐடி நிறுவனங்கள்லேயே நீங்கள் வந்து எவ்வளோ அல்ஜா குல்ஜா வேலைகள் நடப்பதாக நம்ம தினந்தோறும் பார்க்குறோம். அப்போ அலங்காட்டு பகுதியில் ஒரு பெண்ணு தனியாக இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்?
இது இந்த ஆட்சி முறை தவறாக இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு 11 மணிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் 2 கேள்வி தான் வைக்கிறேன்.
ம்.
ஒன்று, அந்த விடுதியிலிருந்து அந்த பொண்ணு எப்படி வெளியே போணுச்சு?
ம்.
விடுதிக்கும் இந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இந்த கேள்வி ஒன்று. அப்போ கல்லூரி நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
மதியம் 2 மணிக்கே அந்த பொண்ணு வெளியில் போயிருக்கு. சில பேர் சொல்கிறாங்க அதை ஒன் டே ஆப்பில் வந்து பழகிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, அவங்க அக்கா மூலமாக அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அவன் வந்து ஒரு இடைத்தரகர், கார் வாங்கி விற்கிறது, பண்ணுறது, செய்கிறது, மெக்கானிக்கல் வேலையும் அவன் பண்ணுறான், காசு இருக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையாகவே இவன் வந்து ஒன் டே ஆஃபில் வந்து 10,000 கொடுத்து இவன் படுக்க கூப்பிட்றான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அலங்காடு தேவையில்லையே.
ம்.
அவன் எங்கேயாவது அறை போட்டு தங்கி சொகுசாக இருந்துட்டு போயிருக்கலாம் தானே. பட் அப்போ என்னென்னா, ஏதோ மூடி மறைக்கப்படுகிறதுங்கிறது மட்டும் நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா இன்றைக்கி மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் ஒரு கேள்வியை வச்சிருக்கிறார். நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாட்டை ஒவ்வொரு சம்பவங்களும் மூடி மறைச்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
ஸ்ரீமதி மரணத்தை மூழ்கடிச்சது வந்து வேங்கைவயல் சம்பவம். வேங்கைவயல் சம்பவத்தை மூடி மறைச்சது நாங்குநேரி சின்னச்சாமி சம்பவம். நாங்குநேரி சின்ன சம்பவம் அந்த மாணவனுடைய சம்பவத்தை மறைச்சது வந்து திரௌபதி அம்மன் கோயில் சம்பவம். திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை முடிஞ்சது காரணம் தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை சம்பவம். தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை முடிஞ்சது காரணம் தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை சம்பவம்.
ம்.
தீபக் பாண்டியன் படுகொலை சம்பவத்தை மூடி மறைச்சது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையுடைய சம்பவத்தை மூடி மறைக்கிறதுக்கு இடி ரைடு, இடி ரைடு சம்பவத்தை மூடி மறைப்பதற்கு இப்படி ஒவ்வொன்றாக இவர்கள் கட்டமைத்து திட்டமிட்டு காரியத்தை நகர்த்துகிறார்கள்.
ஒரு ஒரு சம்பவத்தை மறைக்கிறதுக்குன்னு இவங்களே திட்டமிட்டு இன்னொரு சம்பவத்தை நிகழ்த்துறாங்க.
இன்னொரு சம்பவம். ஆமாம், இப்போ நீங்கள் இந்த இடி ரைடு, இந்த KN Nehru 888 கோடி, அதே மாதிரி பள்ளிக்கரணை சதுப்பு நில ஆட்டையை போட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் உச்சக்கட்டத்தில் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு மாணவி கற்பழிப்பு சம்பவம், காம கொடூரன்கள் 3 பேர் வந்து அதை எப்படி போடுறான்னா சில பத்திரிகை தரா தரா வேணா இழுத்து சென்றிருக்கிறேன்.
ம். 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 சென்று.
இப்போ இந்த மாதிரி செய்திகளை போடுகிற போது நம்மளுக்கு ஆத்திரம் கோபமாக வருதா இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தன் கேட்குறான் என்னென்னா, அந்த காதலனுக்கு வந்து 3 பேரை சமாளிக்கக்கூடிய தெம்பு இருந்து கூட்டிகிட்டு போயிருக்கணும்லாம் பேசுகிறானுங்க.
கண்டிப்பா. கூட்டி போயிருக்கணும்.
இதெல்லாம் அயோக்கியத்தனமான பேச்சு.
ம்.
என்ன ஒரு காதலன் என்ன பண்ணுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் வெளிப்படையாக பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த மாணவியினுடைய வாழ்வியலை சிதைக்க விரும்பலை, அந்த காதலை அவமதிக்கலை, ரொம்ப புனிதமாக கருதுகிறோம்.
ம்.
இப்போ அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அந்த மகிழுந்து உண்மையிலேயே உள்ள கசம்சா வேலை நடந்ததாகத்தான் தகவல் சொல்லுது.
ம். ம்.
இல்லைன்னா அந்த இடத்துக்கு அந்த மகிழுந்து வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ம்.
பேசிக்கிட்டு இருக்கிறது எதுக்கு அந்த இடத்துக்கு?
ம்.
அந்த பையன் அதே பகுதியை சேர்ந்தவன். நீங்கள் நீங்கள் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விமான நிலையம், இன்னொரு பக்கம் வந்து அந்த ஒரு கல்லூரி ஒன்று இருக்குது, ஹோப்ஸ் காலேஜ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது இந்த சிட்ரா சங்ஷன் அப்படின்னு ஒரு 3 சந்திப்பு மிக்க கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு 300 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட பெரிய பூமி.
ம்.
அதில் செடி கொடிகள் அங்கங்கே முளைச்சிருக்கும். இப்போ அந்த காவல்துறையினுடைய அதிகாரி மரியாதைக்குரிய அந்த
சரவணன்
சரவணசுந்தர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து தேடினோம் எங்கும், ஒரு சும்மா சுவர் மாதிரி ஒரு தடுப்பு இருந்தது, அதுக்கு கீழே தான் அவங்க இது பண்ணினாங்க. 50க்கும் மேற்பட்ட காவல்துறை. நான் சொல்லலை
100 100 போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க?
அதை, இப்போ எடப்பாடியார் அறிக்கையை தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ஆமா.
இப்போ அவர் எடப்பாடியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நீ வந்து ஒரு 100 காவல்துறை ஆட்கள் நீ போட்டு தேடுற, மேடுக்கும் பக்கத்தில் பள்ளம்னு ஏன்டா போகலை, ஏன் தேடலை, அதிநவீன லைட்டை வச்செல்லாம் நீங்கள் தேடணும்னு சொன்னீங்கல்ல.
ம். ம். ம்.
இப்போ முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் அவர். அது யார்? அந்த அதிகாரியே முன்னுக்கு பின் முரணாக கமிஷனர்.
கண்டிப்பா. அது கமிஷனர், கோவை மாநகர காவல் ஆணையர்.
இப்போ அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த அந்த E2 Peelamedu காவல் நிலையம், இந்த காவல் நிலையத்தினுடைய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அவர் தலைமையில் ஒரு படையும், சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய அந்த ஞானசேகரன் அவர்களும் வந்து போய் தேடி.
ம். ம்.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன் இந்த இடத்துல கேள்வியை. எடப்பாடியார் கேட்டுட்டார், ஏன்டா அங்கெல்லாம் போகலை, என்ன சட்டம் உங்களுக்கு சந்தி சிரிக்குதுங்கிறாரு, கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு.
ஆமா.
இப்போ இந்த அதிகாரிகள் பேசுவதே முன்னுக்கு பின் முரணாக.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, கரெக்டாக இவங்க இதுவரை வரையறை கோட்பாடுகளை உருவாக்கியிருக்கிறாங்களான்னா இல்லை.
ம்.
அந்த கார் மகிழுந்து எத்தனை மணிக்கு உள்ளே போணுச்சு? எனக்கு கிடைத்திருக்கிற தகவல் எப்படின்னா 10:50க்கு தான் உள்ளே போயிருக்கு.
ஓகே.
அதாவது சரக்கெல்லாம் விற்று முடித்து குடிகாரர்லாம் குடித்து போதை ஏறி அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்துகிற நேரம். அவன் அவன் போயிடுவான், கிளம்பிடுவான். அந்த நேரத்தை தான் இவங்க சூஸ் பண்ணுறாங்க,
ம். ம். ம்.
யாரும் இல்லாத நேரம் அப்படிங்கிற இதில் தான் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த காலத்தில் நீ வந்து மகிழுந்தில் கூட்டிகிட்டு போனால் அந்த இருட்டுக்குள்ளே போகும்போது அந்த காருடைய ஒளி, அந்த காருடைய சத்தம், இதெல்லாம் வந்து ஒரு குற்றத்தை செய்யக்கூடிய அவன் குற்றமாக அதை பார்க்க மாட்டான். இன்னைக்கு கிடச்சதுடான்னு தான் பார்ப்பான், இன்னைக்கு லாபம்டான்னு தான் பார்ப்பானே ஒழிய அது குற்றம்னு எப்போ கருதுவான்? தண்டனை கொடுக்குற போது தான் நம்ம ஓ இது குற்றம்டான்னு யோசிப்பான். அப்போ இந்த மகிழுந்து அங்கே போகும்போது லைட் வெளிச்சத்தை அடிச்சுட்டு போயிருக்கு, இந்த கார் அங்கே குலுங்கி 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 தான் போயிருக்கு பள்ள மேடுகளில். இதை வந்து அந்த குணாங்கிறவன் தான் முதல்ல கவனிச்சிருக்கிறான்.
ம். ம்.
அவன் கவனிச்சுட்டே ஏதோ ஒரு வாகனம் வண்டி வருதுடா அப்படின்னா, இந்த வண்டி வந்து 11:50க்கு நிப்பாட்டி 10:50க்கு நிப்பாட்டி 11:10 வர அந்த வண்டி வந்து லைட்டு அமர்த்தப்பட்டு சும்மாவே நின்று.
ம். இந்த டைமிங்குள்ளெல்லாம் வந்து சம்பவம் நடந்துருச்சுன்ற மாதிரி காவல் ஆணையர் சொல்றாரு. அவருக்கு தகவல் தெரிவிக்கிற.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நேரங்களை ஏன் இதுவரை இந்த அதிகாரிகள் சொல்லலை?
ம். ஓகே. ம்.
இத்தனை மணிக்கு வண்டி வந்துச்சுப்பா, நாங்கள் இத்தனை மணிக்கு வந்து அங்கே போய் பிடிக்க போனோம், அப்போ அவங்கள காணும், எங்கே சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் சொல்ல மறுக்கிறார்கள்? அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அந்த சமூக விரோதிகள் யார் என்றும் தெரியும்.
ஓ.
நான் என்ன கேட்குறேன்னா, அங்கே ஏற்கனவே ஒரு மதுபான கடை பார்லாம் நடந்திருக்கு, அங்கே போதிய வருமானம் இல்லை. உடனே டாஸ்மார்க் நிறுவனம் அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டான். மீண்டும் அந்த இடத்துல பார் நடத்தினவன் என்ன செய்கிறான், ஒரு 3 பட்டி 4 பெட்டி போய் வாங்கிட்டு வந்து அங்கே டெய்லி விற்றுருக்குறாங்க.
ம்.
இதைத்தான் நம்முடைய தேசிய தலைவரின் தம்பிகள் அடித்து நொறுக்கிட்டாங்க அந்த கடையை. புரியுதுங்களா? இப்போ இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பார் நடந்திருக்குல்ல, நடந்துக்கிட்டு இருக்குல்ல டெய்லி. இது மரியாதைக்குரிய அர்ஜுனுக்கு தெரியாமல் போயிருக்குமா? அப்போ நீங்கள் கட்டி வாங்கிட்டு நடத்த விட்டுருக்குறீங்க, அப்படி தானே அர்த்தம்?
ம்.
ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் 8 அரசு அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். விஓக்கு கீழே கண்காணிகள் 5 பேர், அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து செயலாளர், அது மட்டும் இல்லாமல் மக்கள் நலப்பணியாளர்னு ஒரு போஸ்டிங் வேறு, 8 பேர் அங்கே ஒரு பஞ்சாயத்துக்குள்ள அரசு ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
இது இல்லாமல் நீங்கள் அதை வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் காவல் நிலையம், அதுக்கு 15 போலீஸ் வேலை செய்கிறாங்க. 3 இன்டெலிஜென்ஸ் பிரிவை சேர்ந்தவர்கள் வேலை செய்கிறார்கள் உளவுத்துறையில். கியூ பிரான்ச் இருக்குது, கிரைம் இருக்குது, சிபிஐ, சிபிசிஐடி இருக்குது. இத்தனையும் நீங்கள் வச்சிருந்தும் கூட ஒரு பகுதியை உங்களுக்கு கண்காணிக்கிறதுக்கு துப்புள்ளைன்னு சொன்னால், அப்போ இங்கே ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருந்திருக்கு, அதை மூடி மறைப்பதற்கு திட்டமிடுகிறார்கள் இந்த அதிகாரிகள்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மரியாதைக்குரிய அர்ஜுன் அவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கட்டிங் வாங்கலைன்னு சத்தியம் பண்ணுங்க பார்ப்போம். அந்த நடைபெற்ற பார்லேருந்து எங்களுக்கு தினந்தோறும் 3000 பணம் வருது, அதனால் நாங்கள் நடத்த விட்டோம்னு நீங்கள் உண்மையை ஒத்துக்குவீங்களா? இப்போ அந்த அதிகாரி தான் 3 குற்றவாளிகள் என்று கருதக்கூடியவர்களை சுட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இங்கே ஒரு பெரிய சந்தேகத்தை நான் எழுப்ப வேண்டியது இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எப்போதும் வழக்கம் போல் ஒரு திரைக்க தயவு செய்து காவல்துறை என்கவுண்டர் பட போகிற போது இந்த இடது மணிக்கை இடது மணிக்கைன்னு நீங்கள் எழுதுகிற திரைக்கதையை சற்று மாற்றுங்கள்.
ம்.
கழுத்தில் வெட்டி விழுந்தது எங்கள் நீங்கள் காட்டுங்க எங்கேயாவது ஒரு காவல்துறை நண்பர்களுக்கு, அதிகாரிகளுக்கு இது போன்ற சம்பவங்களில் காவல்துறைக்கு கழுத்தில் வெட்டு விழுந்தது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், அவரை அரசு பொது மருத்துவமனையில் சேர்த்ததை விட உயர் ரக சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது, அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்படும். எங்காவது ஒரு சம்பவத்தை நீங்கள் சொல்லுங்கள். தயவு செய்து இனிமேல் திரைக்கதை கொஞ்சம் மாற்றி எழுதுங்க. நான் எழுத தெரியலன்னா சொல்லுங்கள், நான் நல்லா எழுதி தரேன்.
ம்.
எப்போ பார்த்தாலும் இந்த லெஃப்ட்டு இடது கை மணிக்கட்டுக்கிட்டே வெட்டு விழுகுது, அதுவும் வந்து ஒரு 6 தையல் 5 தையல் தவிர அதுக்கு அதை தாண்டாது. நான் என்ன கேட்குறேன்னா, கொலை செய்யக்கூடியவன் வந்து வெட்டுறான்னு சொன்னால் அந்த வெட்டில் ஆள் சதை எலும்பே துண்டாகிற நிலைமைக்கெல்லாம் அருவா வச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்போ இங்கே என்ன நடந்திருக்குன்னா, காருக்குள்ளே பின் இருக்கையில் தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. முன் இருக்கையில் அந்த பொண்ணோட துப்பட்டா, அந்த முன் இருக்கையில் அந்த பொண்ணோட அந்த பேக்கெல்லாம் இருக்குது.
சரிங்களா?
ம். ம்.
இவன் டிரைவர் சீட்டில் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டிலையும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே பின் சீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
அது என்ன நடந்துங்கிறத மக்கள் பார்வைக்கு நம்ம விட்டுருவோம், நம்ம அதுக்குள்ளே நுழைய வேண்டாம்.
ம். ம்.
இப்போ இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கதவை திறக்கலைங்க, அருவாளை எடுத்து ஓங்கி வெட்டிட்டான்.
வெட்டிருக்கான். அந்த இதுவுமே இருக்குது.
அப்போ வெட்டிட்டான். அதுக்கப்புறம் தான் அவன் என்ன செய்கிறான், என்னடா நம்ம உயிருக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயத்தில் தான் அவன் என்ன செய்கிறான், உள்ளேருந்து கத்திருக்கிறான்.
ஆ.
கத்தும் போது தான் கதவை திறடா, அவனை ஒன்றும் செய்யலடான்னு சொல்லியிருக்கான்.
ஓகே.
கதவை இவன் திறக்கும் போது அருவாளை திருப்பிக்கிட்டு அடிச்சிட்டானுங்க. அதான் இப்போ 28 தையல், மொத்தம் 18 இடங்களில் அடி அப்படிங்கிற மாதிரி சொன்னு இப்போ அவன் நல்ல நிலைமைக்கு இப்போ மருத்துவர்கள் வந்து அவனை ஓரளவுக்கு தேத்திட்டாங்க.
ம். அடி.
இப்போ நம்ம என்ன கேட்குறேன்னு சொன்னால், அதற்கு பிறகு நடைபெற்ற சம்பவங்களில் அவன் என்ன சொல்கிறான்னா, காவல்துறை தான் சொல்லுது, எங்களுக்கு 11:30க்கு ஒரு அழைப்பு வந்தது, அது சென்னை போய் தான் வரும், எங்களுக்கு வந்ததுக்கு பிறகு நான் வந்து காவல்துறையை அங்கே போய் வச்சு தேடணும், இருட்டுக்களை எங்களால் சில இடங்களில் தேட முடியல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு போலீஸ் பதவி?
ம். இல்ல தோழர், 100 போலீஸ் இருந்தும் தேடி கண்டுபிடிக்க முடியல.
அதெல்லாம் பொய்யுங்க. அதெல்லாம்
அது இல்லாம ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே அந்த பெண்ணே தான் எழுந்து வந்ததுன்னு ஒரு மாநகர காவல் ஆணையரே சொல்றாரு.
இல்லை, அது இப்போ எல்லாமே இந்த ஆள் பேசுகிறது எல்லாமே பொய். உண்மையாக என்ன நடந்திருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து சீரழிக்கப்பட்டான்.
ம். ஆ.
அந்த மண்ணு கொண்டாந்து கொட்டியிருக்கிறானுங்க அந்த ஏரியாவில். கொட்டினதில் ஒரு பக்கம் மேடு, நம்ம கம்மாக்கரையெல்லாம் இருக்கும்ல, ஏரிக்கரைன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு மேடு.
ம். ம். ம்.
அதில் செடி கொடிகள்லாம் நிறைய முளைச்சிருக்கு. அதுக்கு கீழே தான் இவனுங்க 3 பேரும் போய் சீரழிச்சிருக்கிறானுங்க. புரியுதுங்களா?
ம்.
நிர்வாண கோலத்தோடு.
ம்.
ஏன்னா அதற்கு முன்னாடி நமக்கு கிடைத்த தகவல் என்ன, அந்த பொண்ணு அரை நிர்வாணத்தில் தான் காருக்குள்ளே இருந்திருக்கு.
ஓ! சரி.
புரியுதுங்களா?
ம். ம்.
அப்போ அவனுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு.
ம். ம்.
வாயை பொத்தி தான் தூக்கிட்டு போயிருப்பாங்க. இல்லை அந்த குணாங்கிறவன் வந்து என்ன செஞ்சுருக்கான், இவனை அடிச்சுட்டு இவனை வந்து இவன் செத்துட்டான்னு நினச்சிட்டாங்க. ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு தான்.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கொலை பண்ணுறவன் ஒருத்தனை முடிச்சுட்டு போய் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்?
கண்டிப்பா.
ஒரு பதட்டம் இருக்காது, படபட படபடப்புன்னு இருக்கும், நம்மளுக்கு என்னமோ ஆகும்.
ம். ம். என்னடா ஒருத்தனை கொலை.
ஆனால் அவங்க போதையில் இருந்திருக்கிறாங்க. சரி, அவன் தூக்கிட்டு போயிட்டானுங்க. தூக்கிட்டு போய் முடிச்சிட்டானுங்க. விடிய காலம் 4:40 வரை அவங்க போதை தெளிகிற வரை மாறி மாறி 3 பேருமே சேர்ந்து முடித்து அந்த பெண்ணுக்கு மார்பகங்கள் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் 18 இடங்களில் நகக்கீறல் என்று சொல்லப்படுகிறது. மார்புகளை கடித்திருக்கிறார்கள், கொடூரமாக நடந்திருக்கிறாங்க. அப்போ அந்த கொடூர குற்றவாளிகள் எப்படி உருவானா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அந்த கிராமம் பேர் எனக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த கிராமத்துக்கு அவ பேரை நான் ஏற்படுத்த விரும்பலை.
ம்.
இப்போ அங்கே உள்ளவங்க மக்களே சொல்கிறாங்க, அவங்களாம் 5 வயசுல அவங்க ஆத்தா பையன் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்கள. அவங்க ஆத்தாவும் இல்லை அப்பனும் இல்லை, 2 பேருமே இறந்துட்டாங்க.
ம்.
இப்போ அவனுங்க வந்து இந்த மாதிரி வந்து எங்கள் ஊர் பேரெல்லாம் கெடுக்கிறாங்கன்னு அந்த மக்கள் பேசுகிறாங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளேயும் நம்ம நுழைய விரும்பலை. இப்போ இவங்க 3 பேரும் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்கு. இப்போ கமுக்கமாக இருக்கிறாங்க தெரியுமா? கைது பண்ணாங்க, மருத்துவமனையில் கொண்டே வச்சுக்காங்க.
ம்.
இப்போ என்ன, எங்கே அவங்க 3 பேரும்? அந்த காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு, அந்த 3 பேர் புகைப்படமும் நாங்கள் ஏன் காட்டலைன்னா தீவிர விசாரணை முடிந்ததற்கு பிறகு உண்மைத்தன்மைகளை தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் வெளியிடுவோம்னு சொன்னால், அப்போ நீங்கள் பிடிச்சி வச்சுருக்க 3 பேரும் ஏதோ பொய்யா தோணுதா?
சார். ம். ஓகே. இல்ல மற்ற இதுவே என்கவுண்டர் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா புகைப்படங்கள்லாம் வெளியே வந்துரும்.
நம்ம தான் இதை முதல்ல என்ன செஞ்சோம், அன்னைக்கு காலையிலேயே நான் சொன்னது என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சதுக்கு பிறகு திங்கட்கிழமை காலையில் நான் வந்து ஒரு வலையொலி தளத்தில் பேசுகிறேன்.
ம். ம்.
இது என்கவுண்டரில் ஒன்றே முடிக்க போகிறாங்க, இந்த வழக்கை ஊற்றி மூட போகிறாங்கன்னு நம்ம பேசுகிறோம். சாயங்காலம் சகோதரி வானதி அக்கா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அதை ஆர்ப்பாட்டத்தில் அதை பேசுகிறாங்க. என்னப்பா என்கவுண்டரில் முடிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ காவல்துறை என்ன உஷாராகுதுன்னா, இப்போ சமூக வலைத்தளங்களில் இந்த பிரச்சனை பெருசாக்கப்படுது, என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்னு.
ம். ம்.
இப்போ என்ன செய்றீங்க, 3 பேரை நீங்கள் சுற்றி வளைச்சிக்கிறீங்க. எங்கேன்னா ஒரு இடம் சொல்கிறாங்க, துடியலூருக்கும் பக்கத்தில், வெள்ளியங்கனருக்கும் பக்கத்தில், பட்டத்தரசியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து சுற்றி வளைச்சிட்டோம்னு சொல்கிறீங்க.
ம்.
இதில் ஒரு தம்பட்டை அடிச்சுக்கிறாங்க காவல்துறை. வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? 24 மணி நேரத்தில் நாங்கள் கைது பண்ணோம். இது என்னது? உனக்கு வேலை என்ன?
ம். கைது பண்றது.
உனக்கு எதுக்கு சம்பளம்? நீ உனக்கு என்ன காலக்கெடு? என்ன 24 மணி? நான் கேட்குறேன், இதை மட்டும் நீங்கள் 24 மணி நேரம் சொல்கிறீங்கல்ல. நான் சொல்கிறேன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் 2.5 வருஷமாகி முதல் குற்றவாளியே சம்பவம் செந்தில் ஏன் இன்னைக்கு வர கைது பண்ணல? வெக்கி தலை உணர்ந்து கயிறு வேணா கொண்டாந்து தரவா?
ம்.
கயிறு தரவா உங்களுக்கு? அதை மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? 24 மணி நேரத்தில் பிடிச்சோம் அப்படிங்கிறத மட்டும் பெரிய தம்பட்டம் அடிக்கிறேன். நான் சொல்கிறேன், 24 மணி நேரத்தில் 10 மணி நேரத்தில் அவங்க 3 பேரையும் பிடிச்சிட்டாங்க.
ஓகே.
பிடிச்சி கொண்டாந்து வெளு வெளுன்னு வெளுத்து உரி உரின்னு உரிச்சு உண்மையை சொல்லுங்கடான்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ஓகே. இல்ல அது உண்மை குற்றவாளிகள் தானா?
அதில் இப்போ சந்தேகம் வந்துருச்சு. அதான் பிரச்சனை. இப்போ என்னென்னா, அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கான் அதில், கருப்புசாமி கார்த்திக்னு 2 பசங்க.
ம். ஆ.
இந்த கருப்பசாமியும் கார்த்திக்குக்கும் வந்து அந்த முட்டியில் 2 தோட்டா, 2 கால்லையுமே 2 பேருக்கும்.
ஆமா. 2. ம்.
அந்த இவனுக்கு மட்டும் ஒன்றே ஒன்று. நான் என்ன கேட்குறேன்னா, இவன் அண்ணன் தம்பி 2 பேருக்கும் 2 2 காலில் நீங்கள் வந்து சுட்டுருக்குறீங்க. இப்போ அவன் தப்பிச்சு ஓடுறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதுவரை காவல்துறை விளக்கம் கொடுத்துருக்கா, யார் அந்த அதிகாரியான சரவணம், அதாவது சந்திரசேகரை வெட்டினது யார்? 3 பேரில் எவன் வெட்டினா?
யார்?
அது இதுவரை அறிவிச்சிருக்கிறாங்களா?
ம். ம்.
அறிவிக்கலை. 3 பேர் ஓடுறான்னே வச்சுக்கோங்க. போலீஸ் எந்த பக்கம் நின்று சுடும்?
ஓடும்பொழுதுனா பின்னாட்டத்துலேருந்து தான் சுடுவாங்க.
சுடுவாங்க.
ஆ.
நீங்கள் அவங்க கட்டை பார்த்தீங்களா? அந்த பசங்க கட்டை முன்னாடி ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கு.
ம். அப்ப நிக்க வச்சு சுட்டுருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
அப்போ இவங்க இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தோட்டா பாயுதுன்னு சொன்னால் அது பின்னங்காலில் பட்டுச்சுன்னா பின்னாடியில் ரத்தம் ஊற்றணும், முன்னாடி ஊற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம். ம்.
புரியுதுங்களா? 10 மணி நேரத்தில் இவங்க பிடிச்சிருப்பாங்க. பாராட்டுதலுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது.
ஓகே.
இப்போ எடுத்த நடவடிக்கையும் சரியானது. 2 3 பேருக்கும் காலில் சுட்டி இன்னுமே அவன் செயலிழந்து போயிடுவான். இந்த மாதிரி தப்பு தானே முன்னமே பண்ணுவானா?
பண்ண மாட்டாங்க.
அடுத்தவனுக்கு இது ஒரு பெரிய உதாரணம் தான். அவங்கள வாழ்த்துவோம் மாற்றுக்கிறது.
ம்.
ஆனால் அதில் ஒரு பொய்யை ஏன் சொல்கிறீங்கன்னு தான் இப்போ கேள்வி.
ஓகே.
நீங்கள் வெட்ட முற்பட்டார்கள், அதனால் நாங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் வெட்டிட்டு ஓடுனாங்க, நாங்கள் வந்து இப்போ சுட்டுட்டோம் அப்படின்னா, அண்ணன் தம்பி 2 பேருக்கும் எப்படி 2 2 காலில் சுட்டிங்க?
2 கால்லயும். ம்.
ஓடும் பொழுது ஒரு கால் மடக்கும், ஒரு கால் நீட்டும். ஓடுறதே பக்கம் அதானே எல்லாருக்கும். இந்த கால் தாவி ஓடுகிற போது இந்த கால் மடக்கும்,
ஒரு காலில் சுட்டும் பொழுது அவன் சுருண்டு விழுந்துருவான்.
சுருண்டு விழுந்துருவான். ரெண்டு காலில் நீங்கள் எப்படி சுடுவீங்க?
ம்.
இது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பிடிச்சி கொண்டாந்து வச்சு அந்த ஒரு பத்தையை தேர்வு பண்ணிட்டு அந்த கோயிலுக்கும் பக்கத்தில் உட்காருங்கடா, டொம்மு டொம்முன்னு ரெண்டு ரெண்டு கால் ரெண்டு ரெண்டு ஈடு ஒவ்வொருத்தனுக்கும்.
ம். ம்.
ஒரே ஒருத்தன் என்ன செஞ்சுருப்பான், அப்போ நீ தான் கடைசியாக அந்த பயலை செத்துட்டானா இருக்கிறானான்னு பார்த்தியா, சரி ஓகே, நீ என்ன பண்ண? சார் அவங்க தான் சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூக்கி கொண்டு எல்லாம் முடிச்சாங்க. நான் இல்லை சார், நான் பண்ணவே இல்லை சார்னு இவன் கெஞ்சிருப்பான். பை கால் நீட்டான், ஒரே ஈடு ஒரு கால், நீ பொழைச்சிக்கோ.
ம்.
அவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இப்படித்தான் இவர்கள் திட்டமிட்டு பொய்ச் செய்தியை மட்டுமே பரப்புகிற புத்தியட்டத்தனத்தை காவல்துறை தொடர்ச்சியாக செய்வதை இதில் அதுதான்.
ஏன் இப்படி செய்யணும் இதுல?
இப்போ என்னென்னா, அந்த 3 பேரை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகள் கூட இருக்கலாம் உள்ள இவங்க 3.
ம்.
ஏன்னா இப்போ இந்த 3 பேரும் ரவுடிஷம் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, ஒரு கொலை வழக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமா. குற்ற வழக்குகள் இருக்கு.
சத்தியமங்கலத்தில் கடைசியாக கொள்ளையடிச்சுட்டு போனதுனால தான் அவங்க வந்து கோவை சிறையில் இருந்தாங்க, வந்து 20 நாளைக்குள்ள இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சரி வந்த 20 நாள் நீங்கள் கண்காணிக்கணும்ல, அவன் என்ன பண்ணுறான் என்ன செய்கிறான்னு கண்காணிக்கணும்ல.
கண்டிப்பா.
உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ரவுடிகளை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு பிரிவை நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறீங்க, வெளியில் கண்காணிக்கணும்ல.
குற்ற வழக்குல இருந்து வேற மாவட்டத்துக்கு வராங்கன்னா கண்டிப்பா.
அப்போ நீங்கள் ஏதோ ஒன்றும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இந்த இடத்துல உண்மைத்தன்மையில் ஏன் மூடி மறைக்கணும்?
ஆ.
வெளியில் கொண்டு வரணும்னு உங்களுடைய விருப்பம் இருந்தால் சட்டத்தை இதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களே சட்டத்தை தன் கையில் வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணுறாங்கன்னா அது ஏற்புடையதல்ல. இப்போ இந்த விஷயத்தில் இன்னொன்று நாம் சொல்ல வேண்டியது இருக்குது என்னென்னா, 7 முறை 7 குண்டு பாய்ச்சிருக்கிறாங்க இந்த விஷயத்தில்.
ம்.
இப்போ அங்கே வந்து இது முடிஞ்சிருச்சுங்க. இதுவரை அந்த பொண்ணை வந்து காட்டக்கூடாது, தவறு,
ஆமா. பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும், மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த தங்கச்சி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே காதலித்த காதலன் காருக்குள்ளே தான் கூட்டிகிட்டு வந்து அன்பொழுக இருந்தான் அப்படின்னா, நான் இதை வந்து எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சமூகம் அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன்.
ம்.
நாம் முற்போக்குவாதிகள் தான், பிற்போக்கு கருத்துக்களை நாம் எதிர்ப்பவர்கள் தான்.
ம். ம்.
அந்த பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்,
கண்டிப்பா.
திருமணம் செஞ்சுக்கணும். அப்படி அவன் திருமணம் செஞ்சுக்கலைன்னா அவன் என்ன பண்ணலாம்? உன்னால தானே அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை போச்சு, நீ தானே கூட்டிகிட்டு போன,
ம். ம். நிச்சயமா நீ தான் அந்த இடத்தெல்லாம் தேர்வு செஞ்சு நீ தான் கூட்டு போயிருப்ப.
நீ தான் கூட்டிகிட்டு போயிருப்பா. சரி, இதுவரை அந்த கல்லூரி விடுதி எப்படி வெளியில் விட்டதுன்னு நடவடிக்கை எடுத்தாங்களா?
அந்த தரப்புலேருந்து இது வரைக்கும்.
ஏன் விடலா? 10 மணிக்கு மேலே ஆச்சே, பொண்ணு என்ன வரலையேன்னு தகவல் தாய் தகப்பனுக்கு சொல்லணுமா இல்லையா?
ம்.
இல்லை அந்த பொண்ணோட கைபேசி வச்சுருந்தா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி என்னம்மாச்சு, எங்கம்மா இருக்கா, ஏமா என்ன விடுதிக்கு வரலன்னு கேட்கணும்ல. அப்போ இந்த வேலையை ஏன் இதுவரை காவல்துறை செய்யலை? விசாரணையில் ஏன் இது வரல? ஒன்று. இப்போ இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனே என்ன செய்வார்னா, எஸ்பிலேருந்து டிஎஸ்பி வர எல்லாரையும் தூக்கி அடிப்பாங்க.
ம். ம்.
இங்கே அந்த ஆய்வாளரை கூட பதவி நீக்கம் செய்யலையே ஏன்
உன் லிமிட்ல தான் இந்த மாதிரியான ஒரு குற்றம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு? இதை அதுவும் விமான நிலையத்திற்கு பின்னால்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, விமான நிலையத்தின் சுற்றுச்சுவர்களில் ரோந்து வரக்கூடிய காவல்துறை எங்கே போச்சு?
ம்.
எல்லைக்காவல் பணியை செய்யக்கூடிய டவர் பாதுகாப்புன்னு ஒன்று இருக்கும். விமான நிலையத்துக்கு பின்னாடி உள்ள சுவரில் சுற்றி வர டவர் பாதுகாப்பு இருக்கும். அந்த டவர் காப்பு போது போலீஸ் எங்கே போனாங்க? அவங்களுக்கு தெரியாதா? சரி, இவன் 11 மணிக்கு உங்களுக்கு தகவல் சொல்லிட்டான், 11:15க்கெல்லாம் தகவல் சொல்லிட்டான், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு முதல்ல வெட்டு போட்டுட்டான், நிலை குலைந்து போயிட்டான், அவனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அவன் மீண்டும் தெளிஞ்சு வந்து உங்களுக்கு ஃபோன் அடிச்சிட்டானே வச்சுக்கோங்க.
ஆமா.
இதுவரை அவன் எந்த எண்ணிலேருந்து தொடர்பு கொண்டு 101க்கு தொடர்பு கொண்டான்.
மாணவி ஃபோனை அவனுங்க பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு காவல் ஆணையர் அவர் கமிஷனர் சொல்றாரு. இப்போ இவங்க ஃபோனை மட்டும் விட்டு போயிட்டாங்களான்ற கேள்வி.
இந்த மாதிரி அதாவது இன்னொரு செய்தி இதுக்குள்ளே இருக்குது. இப்போ அந்த பொண்ணோட கைபேசியை டேஷ் அவுட் பண்ணணும்ல, அந்த பையனோட பொண்ணை டேஷ் அவுட் பண்ணணும்ல, யார் இதுக்கெல்லாம் தொடர்பு கொண்டா?
ம். ஆமா.
சரி, அந்த வந்த கொலையாளிகள் என்று சொல்லக்கூடிய குற்றவாளிகள் 3 பேருடைய ஃபோனை நீங்கள் கைப்பற்றிருக்கணும்ல, அதில் என்ன இருக்குது, எவன் எவன் கூட பேசணும். இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் ஒளிந்திருப்பதாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது.
ஓ!
இதுக்கு பின்னால் ஒரு மாபெரும் சக்தி ஒளிந்திருக்கிறது. உடனே அரசியல் சாயம் பூசுறீங்க அப்படின்லாம் ஒரு கேள்வி வச்சிடாதீங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஏன் காவல்துறை இதுவரை அந்த 3 பேருடைய குற்றவாளியின் முகத்தை காட்டாமல் இருக்கிறீங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தேகத்தை எழுப்புது.
ம், ம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் நீங்கள் போட்டு காட்டுனீங்களே, திருவேங்கடம் இந்த அம்புக்குறி போட்டுனீங்களா, அப்படியே அப்படி திருப்பி இப்படி பார்த்தீங்கன்னா இந்த அருள் இவன் தான் அப்படிலாம் போட்டு காட்டுனீங்கல்ல, காட்டுனீங்களா இல்லையா?
ம்.
இப்போ இதுக்கு ஏன் காட்டலாம்? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன்.
ம், ம்.
அப்போ ஒரு மாபெரும் அரசியல் தலைவரை வெட்டி கொண்டா உடனே வந்து அசையும் காட்சியில் போட்டு இவன் தான் அவன் தான், அதுவும் மிகப்பெரிய சந்தேகத்தை இன்றைக்கி உருவாக்கியிருக்கு. வந்தவர்கள் உண்மையிலே திருவேங்கடமா அருளா புன்னை பால்வாங்கிறத நம்ம கேள்வி வச்சுக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ச்சியாக.
ம், ம்.
அந்த வீடியோவுக்கும் இப்போ இருக்கிற இந்த உருவங்களுக்கும் தோற்றம் வித்தியாசப்படுகிறது நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை சரி, சிபிஐ இனிமேல் பார்த்துக்கணும், நம்ம அதுக்குள்ள நுழையலை. இதற்கு இந்த பெண் கற்பழிப்பு சம்பவத்துக்கு நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு என்ன சிறப்பு கொடுத்தீங்க? சிபிசிஐடி விசாரணை உத்தரவிட்டீங்க, அந்த பொண்ணுக்கு நிதி கொடுத்தீங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு ஏன் நிதி கொடுக்கல?
ம்.
இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குல்ல, இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குல்ல, இந்த பொண்ணோட எதிர்கால வாழ்க்கை என்னங்கிறத ஏன் அந்த அரசு உணரல?
ஓகே.
ஏன் இதுவரை அதை செய்யலை? ஒன்று, நம்மளுக்கு எழுகிற கேள்வியே, எல்லைக்குட்பட்ட காவல் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யாதது ஏன்?
ம். ம்.
அந்த பெண்ணுக்கு நிவாரணத் தொகை அறிவிக்காதது ஏன்? குற்றவாளிகளுடைய முகத்தை காட்டாமல் இருப்பது ஏன்? இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் இவங்க பதில் சொல்லி ஆகணும். ஒன்று. நான்காவதாக, இவர்கள் உண்மையிலேயே தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள் என்றால் ஏன் அதை காட்ட மறுக்கிறீர்கள்? இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் அவசரப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்திரிகையாளர்களை சந்தித்ததின் மர்மம் என்ன?
ஏன்? ம், ம்.
தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்பதை ஒத்துக்கொள்வீர்களா?
ம், ம்.
அப்போ நீங்கள் எதையோ மூடி மறைப்பதற்கு, எவரையோ காப்பாற்றுவதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ என்கிற ஐயம் இருக்கிறதா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். இந்த இடி ரைடு KN Nehru 888 கோடி,
ம்.
சரிங்களா? இதை மூடி மறைப்பதற்கு ஒரு சம்பவம் இந்த அரசுக்கு கிடச்சி அதை மூடி மறைக்கிறான்.
ஓகே.
அப்படித்தான் நான் பார்க்குறேன். இப்போ அந்த 3 பேருடைய சம்பவத்தை மூடி மறைப்பதற்கு வேறொரு நிகழ்வு 2 நாட்களில் அதிரக்கூடிய அளவிற்கு ஒரு செய்தி வெளியில் வரும்.
ம். ஓ!
அப்போ நாம் இந்த 3 பேரையும் மறந்துடுவோம். புதிதாக வரக்கூடிய செய்தியை பற்றி பேச போகிறோம்.
பேசும்.
இப்போ இது நல்ல போக்கு அல்ல. இந்த அரசு மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த அதிகாரிகளை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுங்க.
ம். ம்.
சுட்டது குற்றம், தண்டனை சரி, பிடிச்சி உட்கார வச்சு சுட்டது குற்றம்.
ஓகே.
ஓட விட்டு சுட்டுருக்கிறான், ஓட விட்டு சுடுவதே வந்து குற்றம்னு தான் சட்டம் சொல்லுது. ஆனால் நீங்கள் சரியாக அண்ணன் தம்பியை காலில் 2 கால்லையுமே நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தோட்டா பாய்ச்சிக்கிங்கன்னா அங்கே தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்திற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நாம் மக்கள் மன்றத்தில் நம்ம கேள்வி வைக்கிறோம். மக்கள் மன்றத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த அதிகாரிகளுக்கு உண்டு என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கிற அறிக்கை மிகவும் நேர்த்தியான சரியான அறிக்கைக்கு இந்த அரசு பதில் சொல்லியாக வேண்டும்.
ம். ம்.
எடப்பாடியார் கேட்ட கேள்விகளுக்கும் இந்த அரசு பதிலளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய கேள்விகளுக்கும் மக்கள் மன்றத்தில் இந்த அரசு பதில் சொல்லியாக வேண்டும். அரசு உயரதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய தாழ்மையான கருத்தாக இருக்கு.
பல கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க இந்த வழக்குல. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. மிக்க நன்றி.
நன்றி.